ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்கள்ல சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இருபது வீடு இருக்குது, சரியா? டுவெண்ட்டி ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க, எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாதிரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார் அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் ரெண்டு தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா ப வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்ப ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்கர நிவர்த்தி. வக்கரமாகும் போது ஒரு பலன், வக்கர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன். அப்ப இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோடு அவர் வந்து எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் ஏழரை முடிய போகிறது. உங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கு, கடைசி இது காலகட்டம், பாதச்சனின்னு சொல்லக்கூடியது. இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சு என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் நல்லபடியாக போச்சு, ஏதோ ஓடின்னு இருக்கு, பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் சுச்சுவேஷன் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், ரைட். இப்போ இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, அவங்க ஜென்மராசியில் ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இந்த இரண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சோடனே உங்களை பொருளாதாரத்தில் கொஞ்சம் கை வைப்பார். என்ன அப்படின்னா அனாவசியமான செலவு வைப்பார்.
அம்மா இப்போ அங்கே தான் யோசிக்கணும், என்னென்னா இது அவசியமான செலவா அனாவசியமான செலவா அப்படின்னு. அப்போ உங்களுக்கே ஒரு விஷயம் தெரியும், ஏய் இது அனாவசியமான செலவுடா. இப்போ ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, அந்த வண்டி அறுபதாயிரத்துக்கும் கிடைக்கும், ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கும் கிடைக்கும். கரெக்டாக? ரெண்டுமே கடன் வாங்கி தான் வாங்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு எது தேவை? சரி போகிறோம்டா, நம்ம ஆஃபீஸுக்கு போயிட்டு வரதுக்கு, ஊரை சுற்றுறதுக்கு இதுக்கு போகிறோம், அறுபதாயிரம் போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட்டு. இல்லை நான் இப்படி தான் லக்ஸரியாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மூணு லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னா அந்த கடனை கட்ட போகிறது நீங்கள் தான். கரெக்டாக? அறுபதாயிரம் கடன் வாங்கினாலும் கட்ட போகிறது நீங்கள் தான், மூணு லட்சம் வாங்கினாலும் கடனை கட்ட போகிறது நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு அந்த பேர்டனை அதிகமாக நீங்கள் வச்சுக்கிறீங்க. யார் தூக்கி வைக்கிறது? இந்த சனீஸ்வர பகவான் தூக்கி வைக்கல, கரெக்டாக? நீங்கள் தான் எடுத்து வச்சுக்கிறீங்க. அப்போ நீங்கள் தான் கரெக்டாக இருக்கணும். ஸோ பொருளாதாரத்தில் டைட் பண்ணும்போது நம்மளோட செலவுகளை டைட் பண்ணணும் நம்ம, அவ்வளோதான். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறைய பிரச்சனைகள் ஓயும். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு என்ன தேவை, அந்த அத்தியாவசியமான தேவையில கை வைக்கக்கூடாது எப்போவுமே. ஏன்னா அத்தியாவசியமான தேவை கண்டிப்பாக குடும்பம் ரன் பண்ணுறதுக்கு அது வேணும், சரியா? அப்போ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மீட் அவுட் பண்ணணும். அதுமாதிரி இந்த நேரத்தில் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா யோசித்து கொடுக்குறது நல்லது. இல்லையா மேக்சிமம் உங்களுக்கு என்ன உதவி பண்ணுறீங்களோ பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் பணம் கேட்குறாங்க, ஒரு ஐயாயிரம் கொடுப்பா, நான் அடுத்த மாதம் திருப்பி தரேன், வட்டி வேணாலும் தரேன் அப்படின்னா நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்து கொடுக்கக்கூடாது. வட்டிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அது தானமாகவோ கொடுங்க, தர்மமாகவே பண்ணிவிடுங்க. கொடுக்கணும்னு மனசு இருந்தால் என்ன, இந்த வட்டிக்கு கொடுக்குறேன்னு சொன்னாக்கா அந்த பணம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு இல்லை ராஜா, அந்த மாதிரி ஆகிடும். அப்போ உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு தான். என்ன அனாவசியமான அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இப்போ ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதனால தான் நம்ம வந்து தானமாக கொடுங்க, தர்மமாக கொடுங்க, அது பிரச்சனை இல்லை. இல்லையா இல்லைன்னு சொல்லிடுங்க, அது கூட தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து யார்கிட்டயாவது பார்த்துப்பாங்க. கரெக்டாக? கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்காம இருக்கிறது தான் தப்பு, கரெக்டாக? அதனால் அதிலெல்லாம் கவனமாக இருங்க. வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிங்க, கொடுத்ததுக்கப்புறம் யோசிக்காதீங்க. அதனால் கரெக்டாக அதை வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அந்த வாக்குறுதிகள் மட்டும். ஏன்னா அதுதான் எப்போவுமே வந்து நம்மளோட நான் இதை பேரை தீர்மானிக்கிறதே, நம்மளோட மதிப்பு மரியாதையெல்லாம் தீர்மானிக்கிறதே அதில் தான் இருக்குது. நம்ம அனாவசியமாக கொடுத்துட்டு மாட்டிக்கப்படாது. என்ன அப்போ இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது சில பிரச்சனைகளை கொடுக்க தான் கொடுப்பார். அதெல்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த பாடத்தை நம்ம பாடமாக எடுத்துட்டு ஒரு படிப்பினையாக எடுத்துன்னு நம்ம வேலையை செய்யணும். இருந்தாலும் சனி பகவான் பா பார்வை அப்படிங்கும்போது மூன்றாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? டென்ஷன் தான். குடும்பத்துலேயும் டென்ஷன், குழப்பம், வேலை இல்லைங்கிற டென்ஷன், வேலை போயிடுத்து நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் கிடச்சிது, ஏகப்பட்டது, வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் பிரச்சனை, என்ன ஏகப்பட்ட குழப்பங்கள் அப்படியே போச்சு, சமாளிக்கிறீங்க. ஏழாம் பார்வை உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு.
அஷ்டமஸ்தானம் அப்படிங்கும்போதே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், உடலில் அசதி இல்லாமல் பார்த்துக்கணும். அதாவது மருத்துவ செலவுகள் இருந்துன்னா அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஏன்னா வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத தனவரவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்தபடியாக பத்தாம் பறவை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் அப்படிங்கும்போது லாபத்தை கட் பண்ணுவார். ஸோ லாபத்தை கட் பண்ணுவார் அப்படிங்கும்போதே நம்ம அதிலெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கரெக்ட் பண்ணிக்கணும். உத்தியோகத்தில் நமக்கு என்ன வேலை, நம்மளோட வேலை என்ன, அதை கரெக்டாக பண்ணிட்டு போகிறது. அதேமாரி தொழில் வியாபாரம், தொழில் உங்களோட தொழில் என்ன? ஏன்னா உலகத்தில் கோடிக்கணக்கான தொழில் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. கோடிக்கணக்கான தொழிலையும் ஒருத்தன் பண்ண முடியாது. கரெக்டாக? அதுக்காக தான் கடவுள் வந்து கோடிக்கணக்கான ஆளுகளை இது பண்ணுறார், படைக்கிறார். அப்போ உங்களோட தொழில் என்ன, அதை எப்படி விருத்தி பண்ணணும், அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு அந்த கான்செப்டை எடுத்துட்டு கான்சன்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தான். அப்போ இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இதுவரைக்கும் பெரிய மாற்றங்கள் கிடைக்கலையே அப்படின்னா இதுதான் காரணம். அப்போ இந்த மாற்றங்கள்லாம் இனிமையாக உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதலாக வரணும் அப்படின்னா உங்க ஏன்னா இவர் தான் உங்களுக்கு வந்து இந்த ராசிநாதனும் அதே சமயம் விரையாதிபதியும் இவர் தான். ஸோ இந்த விரையாதிபதி ராசிநாதன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு நன்மையை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள் காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமை, ஏன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த சனிக்கிழமைங்கிறது ஸ்திரவாரம், நேராக போயிட்டு அந்த சிவன் கோயிலில் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. ஓம் நம சிவாய சொல்லுங்கள். சரியா? ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, இதை ஏதாவது ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு மனசை அலபாய விடாமல் மனசில் தியானம் பண்ணிட்டு நேர நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடுங்க. போட்டுட்டு நல்லெண்ணெய் தீபம் கூட போடலாம். புரியுறதா? நல்லெண்ணெய் நீங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துன்னு கூட போய் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. எடு வீட்டிலேருந்தே எடுத்துன்னு போயிட்டு அந்த ஒரு வெ விளக்கு இருக்கும், அகல் விளக்கு, அதில் கொஞ்சம் நெய் இது விட்டுட்டு ந நல்லெண்ணெயை விட்டுட்டு ஒரு தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள். இந்த விசேஷம் பார்த்திங்கன்னா அந்த எள் எண்ணெய் தான் நல் எண்ணெய், நல்ல எண்ணெய். அதாவது அருமையான எள்ளுனாலே விசேஷம். ஏன்னா எள்ளு எதுக்கு, இந்த எள் தானியம் எதுக்குன்னா கேதுவுக்கு அதி அதிபதி. எள் எள்ளுனாலே கேது தான். கேதுனாலே நமக்கு ஞானம் கிடைக்கணும். ஸோ இந்த எள் தீபம் போட்டுட்டு வாங்கோ, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சால் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்கள் விரையாதிபதியும் ராசிநாதனுமான சனீஸ்வர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அதி அற்புதமாக வக்கர நிவர்த்தி அடைந்து உங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றமடைய செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.